வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் வந்து ரொம்பவே ஆழமானது. நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஆவணங்கள் கடவுள், காலம், அப்புறம் நம்ம வாழ்ற இந்த பிரபஞ்சம், இது எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான தொடர்பை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுது. இத ஒரு அண்ட புதிர்னு கூட சொல்லலாம். ஆனா ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான விஷயத்த இந்த ஆவணங்களே தெளிவா சொல்லுது. இது எல்லாமே வந்து வேதத்தின் அடிப்படையில செய்யப்பட்ட ஒரு தத்துவார்த்தமான ஊகம் மட்டும்தான். மனுஷனோட சின்ன அறிவால கடவுளோட அந்த நித்தியத்தை முழுசா புரிஞ்சுக்கவே முடியாதுன்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குது. அந்த ஒரு பணிவோட சரி, இந்த பிரம்மாண்டமான புதிருக்குள்ள இறங்கி பாப்போமா?
இந்த பயணத்தோட தொடக்க புள்ளியே ரொம்ப சுவாரஸ்யமானது. அதாவது இந்த முழு படைப்போட கடைசி நோக்கம் என்னங்கிற ஒரு பெரிய கேள்வியிலிருந்து தான் இது ஆரம்பிக்குது. ஒரு நாள் இந்த கால வெளிக்குள்ள, அதாவது ஸ்பேஸ் டைம்குள்ள இருக்கிற பாவம் முழுசா அழிக்கப்பட்டு இந்த படைப்பு முழுமையடையும். அப்போ அது திரும்பவும் கடவுளுக்கே சமர்ப்பிக்கப்படும் சொல்லுது. அந்த இறுதி இலக்கை எப்படி அடையிறதுங்கிறத தான் இந்த ஆவணங்களை அலசுது.
சரி, அப்போ இந்த உரையாடலோட அத்திவாரமே அந்த இறுதி நோக்கம்தான் இல்லையா? இந்த ஆவணங்கள்ல இருக்கிற ஒரு முக்கியமான கருத்தை முதல்ல பாப்போம். இது கொஞ்சம் சிக்கலான இறையியல் கருத்து தான், ஆனா இதுதான் மையப்புள்ளி. அதாவது படைப்பாளரோட ஒரு பகுதியே, இங்க அதை இரண்டாம் நிலை கடவுள்னு சொல்றாங்க, ஒரு படைப்பா மாறி நம்ம வாழ்ற இந்த காலவெளிக்குள்ளேயே வருது.
ஆமா, உள்ளே வந்து
வந்து பாவத்தை முழுசா வேரோட அழிக்குது. இது முடிஞ்சதும் அந்த முழுமையான படைப்ப படைப்பாளரோட மூல வடிவத்துக்கிட்ட, அதாவது முதல் நிலை கடவுள்கிட்ட ஒப்படைக்கும். அப்போ கடவுளே எல்லாத்துலயும் எல்லாமா இருப்பார்னு கோரிந்தியர் வசனங்களை இது மேற்கோள் காட்டுது. இது வெறும் ஒரு கருத்து இல்ல, மாத்தவே முடியாத ஒரு தெய்வ வார்த்தைன்னு ரொம்ப உறுதியா சொல்லுது.
இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, படைச்சவரே படைக்கப்பட்ட பொருளோட ஒரு பகுதியா மாறணுங்கிற அந்த ஒரு அவசியம்தான். ஏன் அப்படி?
ஆமா, அதுதான் கேள்வி. ஏன்?
ஒரு பிரச்சனை எங்க உருவாகுதோ அங்கேயே போய் சரி செஞ்சானா அந்த முழுமையா சரியாகும் இல்லையா? பாவங்கிற பிரச்சனை நம்ம கால வெளிக்குள்ள தான் உருவாச்சு. அதனால அதை வெளியிருந்து சரி பண்ண முடியாது. உள்ளேயே வந்து அது உருவான இடத்துலயே அதை அழிக்கணும். இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரிஞ்சாலும் பாவத்தை முழுசா அழிக்க இதான் ஒரே வழின்னு இந்த ஆவணங்கள் ரொம்ப ஆழமா வாதிடுது.
ஓகே, படைப்பாளர் படைப்புக்குள்ள வந்து அதை சரி செய்றார். இதுவே ஒரு சக்தி வாய்ந்த கருத்து. ஆனா இந்த செயலோட பிரம்மாண்டத்தை நாம முழுசா புரிஞ்சுக்கணும்னா படைப்பாளரோட யதார்த்தத்துக்கும் நம்ம யதார்த்தத்துக்கும் இருக்கிற அந்த அடிப்படை வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கதான் அந்த தலை சுற்ற வைக்கிற நித்திய முடிவிலி, அதாவது இட்டர்னிட்டி இன்ஃபினிட்டி அப்படிங்கிற ஒரு கருத்து உள்ள வருது.
ம்.
இந்த வார்த்தையை கேட்டதும் நம்ம மனசுல வர்றது முடிவே இல்லாம போய்கிட்டே இருக்கிற ஒரு நேரம்தான். ஆனா இந்த ஆவணங்கள் இல்லவே இல்ல, அது அது கிடையாதுன்னு தெளிவா சொல்லுது. அப்போ அது என்ன?
இதுதான் இந்த ஆய்வோட கடினமான பகுதி.
இந்த நித்திய முடிவிலிய விளக்க நாம் ஒரு ஓமைய பயன்படுத்தலாம். ஒரு சினிமாவை கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த சினிமாவுக்குள்ள இருக்கிற ஒரு கதாபாத்திரத்துக்கு கதை வரிசையா நடக்கும். முதல்ல இது, அப்புறம் அதுன்னு. அதுதான் அதோட யதார்த்தம். ஆனா நாம, அதாவது பார்வையாளர்கள், அந்த முழு சினிமாவையும் ஒரே நேரத்துல பார்க்க முடியும். ஆரம்பம், நடுவுல, முடிவு எல்லாமே நமக்கு ஒரே பார்வையில தெரியும்.
ஓ.
இந்த ஆவணங்கள் சொல்றபடி நாம தான் அந்த சினிமாவுக்குள்ள இருக்கிற கதாபாத்திரங்கள். கடவுள் வந்து அந்த பார்வையாளர் மாதிரி. நித்திய முடிவிலிங்கிறது அந்த பார்வையாளரோட நிலை. அது நம்ம கால வெளிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு தளம். அங்க ஆரம்பம், முடிவு, மாற்றம் எதுவுமே கிடையாது. கடவுள் மட்டும் இருக்கிற ஒரு நிலை.
வாவ், இந்த ஓமை இது விஷயத்த நல்ல தெளிவாக்குது. அப்போ இந்த ஆவணங்கள் சொல்ற அந்த பெருங்கடல் நீர்த்துளி ஓமையும் இதோட பொருந்தது இல்லையா? அதாவது கடவுள் இருக்கிற அந்த நித்திய முடிவிலிங்கிற பெருங்கடல்ல நம்ம வாழ்ற கோடிக்கணக்கான வருஷங்கள் கொண்ட இந்த முழு கால வெளியுமே ஒரு சின்ன நீர்த்துளி மாதிரி தான்.
சரியா சொன்னீங்க, ஒரு சின்ன நீர்த்துளி.
நாம அந்த நீர்த்துளிக்குள்ள இருந்துகிட்டு பெருங்கடலை முழுசா பார்க்கவே முடியாது. இந்த வித்தியாசத்தை உணரும்போதுதான் நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற இடைவெளி எவ்ளோ பெருசுன்னு புரியுது.
அதேதான், அந்த இடைவெளி தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த நீர்த்துளிக்குள்ள இருக்கிற நமக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு மூணு பிரிவுகள் இருக்கு. ஆனா பெருங்கடல்ல இருக்கிற கடவுளுக்கு இந்த மூணுமே ஒரே நேரத்துல நடக்கிற இப்போது மட்டும்தான்.
இந்த ஆவணங்கள் ஒரு படி மேல போய் கடவுள் இந்த படைப்பை உருவாக்குறதுக்கு முன்னாடியும் அதை முடிச்சிட்டதுக்கு அப்புறமும் ஒரே நேரத்துல இருக்கிறாருன்னு ஊகிக்குது. இத நம்ம மூளையால ஜீரணிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஒரு நிமிஷம் இத கொஞ்சம் நிறுத்தி யோசிக்கணும். நம்ம சந்தோஷம், நம்ம கஷ்டம், நம்ம வரலாறு, நம்ம எதிர்காலம் எல்லாமே கடவுளுக்கு ஒரே நேரத்துல நடக்கிற ஒரு இப்போது அப்படின்னா, அப்போ நம்ம வாழ்க்கையோட அர்த்தம் என்ன? நம்ம யதார்த்தம் கடவுளோட பார்வையில எப்படி இருக்கும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இதுக்கு இந்த ஆவணங்கள் ஒரு திகைக்க வைக்கிற சாத்தியத்தை முன்வைக்குது. நம்ம கால வெளியும் நம்ம இருப்பும் கடவுளுக்கு ஒரு கனவு அல்லது ஒரு சிந்தனை மாதிரி இருக்கலாம்.
ஒரு கனவா?
ஆமா, நமக்கு இது நூறு சதவீதம் உண்மை. நம்ம வலி, நம்ம அன்பு எல்லாமே நிஜம். ஆனா கடவுளோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது இந்த முழு பிரபஞ்சமும் நம்ம ராத்திரி காண்ற ஒரு கனவு மாதிரி ஒரு தற்காலிக வெளிப்பாடா இருக்கலாம். ஆனா இதுல ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்கு. அந்த கனவு கடவுளுக்குள்ளேயே நடக்கிறதால அதுக்கு ஒரு விதமான இருப்பு இருக்கு. நம்ம வலி கடவுளுக்கு உண்மையாவே வலிக்கலாம். ஆனா அது கடவுளோட நிரந்தரமான மாற்றமில்லாத இருப்புக்கு சமமானது கிடையாது.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஒருவேளை கடவுள் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பாக்குறாருனா, நம்ம சுதந்திர விருப்பங்கிறது வெறும் மாயையா? நாம என்ன செய்ய போறோம்னு அவருக்கு ஏற்கனவே தெரியும்னா, நாம உண்மையாவே சுதந்திரமா முடிவெடுக்கிறோமா? இந்த முரண்பாட்டை இந்த ஆவணங்கள் எப்படி கையாளுது?
அருமையான கேள்வி. இந்த ஆவணங்கள் சுதந்திர விருப்பத்தை நேரடியா மறுக்கல.
அதுக்கு பதிலா சாத்தியக்கூறு, அதாவது பாசிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு கோணத்துல இதை விளக்குது. அதாவது கடவுள் படைப்புகளை உருவாக்கும் போது அவற்றுக்கு பாவம் செய்வதற்கான சாத்தியக்கூறை கொடுத்தார்.
பாவம் செய்வதற்கான வாய்ப்பையா?
ஆமா, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருந்தா போதும். முடிவே இல்லாத காலத்துல அது ஒரு கட்டத்துல கண்டிப்பா நடந்தே தீரும். இது தவிர்க்க முடியாதது. ஒரு பந்து மலை உச்சியிலிருந்து உருண்ட விழ வாய்ப்பு இருந்தா அது என்னைக்காவது ஒரு நாள் உருண்டுதான் ஆகும். அது மாதிரி தான் பாவமும்.
ஓ, அப்போ இது மன்னிப்பை பத்தி மட்டும் பேசுற விஷயம் இல்ல. இது படைப்போட சோர்ஸ் கோட்லயே ஒரு மாற்றத்தை கொண்டு வர மாதிரி இருக்கு. பாவம் செய்யறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கிற வரைக்கும் படைப்பு முழுமை அடையாதுன்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா. இயல்பாவே பாவம் செய்ய வாய்ப்புள்ள எந்த ஒரு படைப்பும் மாற்றமே இல்லாத முழுமையான அந்த நித்திய முடிவிலிங்கிற பெருங்கடல்ல இருக்கவே முடியாது. கடவுள் மட்டும்தான் இயல்பாகவே நீதியுள்ளவர். அதனால அவர் மட்டும்தான் அங்க இருக்க முடியும். அதனால மீட்புங்கிறது நாம செஞ்ச பாவங்களை மன்னிக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு தற்காலிக தீர்வு தான்.
அப்போ நிரந்தரமான தீர்வென்ன?
உண்மையான நிரந்தரமான தீர்வுங்கிறது படைப்பிலிருந்து பாவத்தோட சாத்தியக்கூறையே முழுசா நீக்கிறது தான். படைப்புகளோட அடிப்படை இயல்பையே மாத்துறது. அப்படி மாத்துனதுக்கு அப்புறம் நாம கடவுளோட சாயலை பெற்றாலும் நாம அந்த பெருங்கடலுக்கு போக மாட்டோம். நாம இந்த நீர்த்துளிக்குள்ள, அதாவது காலவெளிக்குள்ளதான், ஆனா பாவம் இல்லாத ஒரு நிலையில தொடர்ந்து இருப்போம்னு இந்த ஆவணங்கள் விளக்குது.
இந்த வாதம், அதாவது பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்ததால பாவம் நடந்துச்சுங்கிறது சிலருக்கு ஒரு சாக்கு போக்கு மாதிரி தெரியலாம். படைப்பு தோற்கடிக்கப்படணும்னே உருவாக்கப்பட்ட மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குதே. இந்த மாதிரியான விமர்சனத்தை இந்த ஆவணங்கள் எப்படி பாக்குது?
இந்த ஆவணங்கள் அந்த விமர்சனத்தை நேரடியா பேசல. ஆனா அது மறைமுகமா சொல்ற பதில் என்னன்னா, உண்மையான அன்புக்கும் உறவுக்கும் சுதந்திரம் அவசியம். அந்த சுதந்திரத்துல தப்பா போறதுக்கான வாய்ப்பும் அடங்கி இருக்கு. அந்த வாய்ப்பு இல்லாம கொடுக்கப்படுற அன்பு ஒரு ரோபோ செய்யற மாதிரி இயந்திரத்தனமானதா இருக்கும். அந்த ஆபத்தை எடுத்ததால தான் பாவம் உள்ள வந்தது. இப்போ அதை சரி செய்யற செயல்பாடு படைப்பை இன்னும் மேன்மையான ஒரு நிலைக்கு கொண்டு போகுதுன்னு இந்த ஆவணங்கள் ஒரு நம்பிக்கையான பார்வையை முன்வைக்குது.
சரி, அப்போ இந்த பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு வருவோம். எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது இந்த ஆவணங்கள் முன்வைக்கிற கடைசி ஆணித்தரமான கருத்து என்னன்னா, கடவுள் மட்டும்தான் சுயமாக இருக்கும் ஒரே இருப்பு, அதாவது பீயிங். மத்தது எல்லாமே இந்த காலவெளி, நட்சத்திரங்கள், நாம அவரால உருவாக்கப்பட்ட, அவரால தாங்கப்படுற படைப்புகள் மட்டும்தான்.
ஆமா,
நாம அவரோட கனவா இல்ல சிந்தனையா இல்ல அவருக்கு உண்மையாவே நிஜமான ஒரு படைப்பாங்கிறத நாம முழுசா தெரிஞ்சுக்க முடியாது.
முடியாது. ஒருவேளை கடவுள் இந்த காலவெளியே நிஜம்னு பார்த்தான்னா சிலுவையில அவர் பட்ட வலி உட்பட எல்லாமே அவருக்கு உண்மையாவே நடந்திருக்கும்.
ஒருவேளை அது ஒரு கனவுன்னு பார்த்தார்னா அது அவருக்கு ஒரு வேதனையான கனவா இருந்திருக்கும். ரெண்டுல எதுவா இருந்தாலும் அந்த வலி உண்மையானது. கடைசியில அந்த பெருங்கடல்ல இருந்து நீர்த்துளி அவர் எப்படி பார்க்கறாருங்கிறத நீர்த்துளிக்குள்ள இருக்கிற நாம ஒருபோதும் அறிய முடியாது. அதுதான் படைத்தவருக்கும் படைப்புக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம். அதை நம்மால தாண்டவே முடியாது. நாம எவ்வளவுதான் கடவுள் மாதிரி மாறினாலும் நாம படைப்புகள், அவர் படைப்பாளர். இந்த உண்மையை ஏத்துக்கிறதா இந்த ஆய்வோட முடிவு.
அப்போ இவ்வளவு ஆழமான ஒரு அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? கடவுளோட நித்தியத்துக்கும் நம்ம காலவெளி யதார்த்தத்துக்கும் நடுவுல நாம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. நம்ம இருப்பு, நம்ம சரி தவறு, நம்ம வாழ்க்கை எல்லாமே இந்த நீர்த்துளிக்குள்ள, இந்த காலவெளிங்கிற வரையறைக்குள்ள மட்டும்தான் அர்த்தமுள்ளதா இருக்கு.
ஆமா, இந்த ஆவணங்கள் நமக்கு காட்டுற முக்கியமான விஷயம் நம்ம மனித அறிவோட எல்லைய பணிவோட ஏத்துக்கிறது தான். கடவுளோட தன்மைய பத்தி நம்ம பேசும்போது நம்ம வெறும் ஊகங்களோட தளத்துல தான் நிக்கிறோங்கிறதை எப்பவும் நினைவில் வச்சுக்கணும். முழு உண்மையையும் நம்ம சின்ன அறிவுக்குள்ள அடக்க முயற்சி பண்ணக்கூடாது.
இந்த உரையாடல் முழுக்க ஒரு சிந்தனைய மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு படைப்புல இருந்து பாவம் செய்யறதுக்கான சாத்தியக்கூறே முழுசா அகற்றப்பட்டா அந்த படைப்போட உணர்வு நிலை எப்படி இருக்கும்? அது சுதந்திர விருப்பம்னு நாம இப்ப சொல்றதுல இருந்து எந்த அளவுக்கு வித்தியாசப்படும்? அதாவது தப்பு செய்யறதுக்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சுதந்திரம் உண்மையாவே சுதந்திரம் தானா? இத நீங்க சிந்திச்சு பாருங்க.